கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் முத்தரசன் சொல்றார், சாராயம் வித்தது ஸ்டாலினுக்கு தெரியாது. இந்த டாஸ்மார்க்னு ஒன்று விற்கிறாங்களே, அது என்ன வகுத்தவழி மருந்தா?
இல்லை, அதே கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே நடந்திருக்கு.
ஏ தம்பி, நீங்கள் அப்படியே அந்த வேறு மாதிரியே பேசுறீங்க, முத்தரசை மாதிரி. ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது. ஏங்க இதில் எல்லாருக்கும் பங்கு உண்டா இல்லையா? கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுறதும், இங்கே இருக்க கல ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணுறதும், போலீஸை சஸ்பெண்ட் பண்ணுறதும், நீங்கள் சஸ்பெண்ட் ஆங்க சார். இந்த போலீஸ் துறையை உங்கள் கையில் தான் சார் இருக்கு.
கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சம்பவம் நடந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூற்றி சில்லற பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ காவல்துறை முதல் ஏன் அதை பண்ணல வச்சுல அவங்க?
இப்போ புரியுதா? இறந்து இப்போ வரைக்கும் அந்த ஊரில் எடுத்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே காவல்துறைக்கு தெரியும் சார்.
ஆ அப்போ தெரிஞ்சு பண்ணாமல் இருக்காங்கல்ல.
ஏன் நான் சொல்கிறத கேளுங்க சார், என்னைய பேச விடுங்க. காவல்துறைக்கு எல்லாம் தெரியும் சார். ஏன் போய் இவங்க முதலே பிடிக்கலன்னு கேள்வி கேட்குறவங்க எல்லா இடமும் தெரிஞ்சும் ஏன் அமைதியாக இருந்தாங்கன்னா, அரசியல் தலையீடு இருக்கு. அங்கே எம்எல்ஏ வருவான், எம்பி வருவான், திமுக காரன் வட்ட செயலாளர் வருவான், மாவட்ட செயலாளர் வருவான். இவங்களெல்லாம் தன்னை கட்டி போனோம்னா மேலிருந்து ஒரு அதிகாரி பேசுவார், ஏய் அதெல்லாம் கண்டுக்கிறாத. போலீஸை எப்படி தவிர சொல்லலாம்? ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் படித்து கஷ்டப்பட்டு வருவேன், நீ எழுதி கொடுத்தாலே படிக்க மாட்டேன். கஷ்டப்பட்டு வர ஒரு போலீஸை வந்து நீ அசால்ட்டா சஸ்பெண்ட், காத்திருப்போர் பட்டியல், இத்தனை நாள் ஏன் பிடிக்க விடாம வச்சிருந்தது யாரு? யாராவது கேள்வி கேட்குறீங்களா? ஸ்டாலின் வந்தனே எவனையும் அடிக்க கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டாரு, அதை யாராவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை, இப்போ லாக்அப் டெத்து நடக்குது, இப்போ அதையும் பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்துட்டோம்னா லாக்அப் டெத்து
லாக்அப் டெத்து இல்லாதனால இன்னைக்கு என்ன நடக்குது? கொலை நடக்குதுல. எங்க உள்ள நடக்கிற கொலை வெளியே நடக்குதுலங்க, ரோட்டு வெளியே நடக்குதுல. எத்தனை பேரை கொலை பண்றேன்? மூவாயிரம் நாலாயிரம் கொலை நடந்திருக்கு உங்க ஆட்சி, இந்த மாடல் ஆட்சியில. போலீஸை குறை சொல்ற எவனுக்கு இந்த தமிழ்நாட்டில், அது திராவிட மாடல் ஆட்சிக்காரனுக்கு தகுதியே கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாலாயிரம் கொலை நடந்திருக்கு, சாதி வாரியான கொலை நடக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம்? அரசாங்கம் காரணம். ஏன் அதை யாரும் பேச மாட்டீங்க? அவனா போலீஸ் தலையில தூக்கி வச்சிருங்க. இந்த பிரகாஷ் ராஜ், இந்த சூர்யா, இவங்களெல்லாம் நம்ம பேசவே கூடாங்க. அவங்க எல்லாம் கூலிக்கு மாரடிக்கிறவங்க. கஞ்சிக்கு எவனா எழுதி கொடுத்தா அந்த பேசுகிறான் பாருங்க பிரகாஷ்ராஜ், நம்ம அல்லோலியா பாப்பா வச்சுக்கிட்டு நல்லா பேசுகிறேன்னா சூப்பராக பேசுகிறேன்னா, இதெல்லாம் பொழப்பா? இது பொழப்பான்னு கேட்குறேன். இவன் எழு இவர் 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 வாசிப்பாரா, அவர் பாடுவாரா, அவர் ஆடுவாரா, என்னங்கடா இதெல்லாம் ஒரு அரசியல். இது ஒரு கேடுகட்ட அரசியல். படிப்படியாக மது விலக்கை கொண்டு வருவோம். இவங்களால கொண்டு வர முடியாது. நாற்பத்தி மூணு கோடியிலேருந்து இன்னைக்கு ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. இவங்களுடைய டார்கெட் வச்சு வேலை பார்க்குறவங்க. மதுக்கடையை ஏன் குறைச்சிக்கிட்டு குடிக்கிறவனை குறைச்சா மதுக்கடை குறைஞ்சி போயிருன்னு சொல்லி ஸ்டாலின் திராவிட மாடலோட ஐடியா தான் ஆளுகளே கொள்றது. நாற்பது சீட்டு என்ன புடுங்கிறதுக்கு இவங்களுக்கு கொடுத்து என்ன கிழிச்சு தள்ளிட்டாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு வருஷத்தில். அதான் பொன்முடி சொன்னாரே, நிறுத்துமா, நீங்கள் என்னமோ ஓசியாக ஓட்டு போட்ட மாதிரி, நீங்கள் எப்படி ஓட்டு போட்டு கிழிச்சிங்கன்னு தெரியாது சொன்னாரா இல்லையா? நாங்கள் நூறு வருஷம் கோயிலை இடிப்போம், நாங்கள் உங்ககிட்ட எப்படி ஓட்டு வாங்கணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொன்னாரா? இன்னைக்கு பார்லிமெண்ட் மெம்பர் ஆயிட்டாரா? சில இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு இந்த காங்கிரஸ்காரன் கொண்டு வந்தேன், ஒருத்தன் கூட விவசாயம் பண்ணுறதில்ல, போய் கம்மாக்களை தலையில் சும்மாட வச்சு படுத்துக்கிறான், விவசாயத்துக்கு ஆள் இல்லை. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்டினா இவன் வந்துடுவான். அந்த முத்தரசன், இந்த ராமகிருஷ்ணன், இவங்க எல்லாம் இந்த வந்துடுவாங்க. ஊரை கெடுத்து நாட்டை கெடுத்து உலகத்தையே கெடுத்தவங்க இந்த கம்யூனிஸ்ட்காரங்க. இப்போ என்ன பண்றான்? கூட்டி கொடுக்குற வேலை பார்க்குறான். ராகுல் காந்தி படிப்பு செலவுலாம் ஏற்றுக்கிட்டாரு. என்ன பாண்டு போட்டு கொடுத்துருக்காரா? பாண்டு போட்டு காங்கிரஸ் தலைவரை சொல்ல சொல்லுங்க, பாண்டு போட்டு கொடுத்துருக்காரு ராகுல் காந்தி. இந்த பாருங்க கொலை நடந்திருக்கு.
கள்ளக்குறிச்சியில்? இந்த கொலைக்கு காரணம் நீங்க ஆட்சியை டிசால்வ் பண்ணிட்டு போவேணாமா? உடனே திருமாறன் பேசுறானா இவனை தூக்கி உள்ள போடு, சாராயம் விற்கிறவனை வெளியே விடு, கஞ்சா விற்கிறவனை வெளியே விடு, யூடியூப்ல பேசுறவங்களாம் தூக்கி உள்ள போடு. இதெல்லாம் ஒரு பொழப்பா இந்த அரசாங்கத்துக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்
இப்போ சமீபத்தில் இப்போ கள்ளக்குறிச்சி இஷ்யூ பார்த்தீங்க, ஒரு அறுபத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார்?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுகிறேன். கள்ளக்குறிச்சி சம்பவம் என்பது இந்திய திருநாட்டுக்கே ஒரு தலைகுனிவான ஒரு விஷயம். சென்ற ஆண்டு பத்தொன்பது பேர் மரக்காணத்தில், இந்த முறை கள்ளக்குறிச்சியில். இது ஒரு தொடர்கதையாக ஒரு முடிவு இல்லாத ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. இது மற்ற மாநிலங்கள் நம்மளை பார்க்குறப்ப ரொம்ப ஏளனமாக பார்க்குறான். ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு திரு ஸ்டாலின். அது சாதாரண ஆட்சி இல்லை, திராவிட மாடல் ஆட்சி. இது தாண்டா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லி மேடைக்கு மேடை மாறுதட்டிக்கிற கூடிய திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய இளைய தளபதி அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் திராவிட மாடலை கொடுத்துக்கிட்டு இருக்கவங்க. இன்னையோட நிலை, இந்த நிலை வந்ததுக்கு அப்புறமும் ஜம்பம் தட்டுறதில் நிறுத்தலை. பார்த்தீங்களா, நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது வாங்கிட்டோம், அதுக்காண்டி தான் பரிசு. இந்த அறுபத்தி மூணு பேர் உயிரை இழந்திருக்காங்க. இது உண்மைக்கே வெக்கி தலைகுனிய வேண்டிய விஷயம். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இறந்தவனுக்கு பத்து லட்ச ரூபா, போனவன்ட்ட மரக்காணத்தில் செத்தவனுக்கும் பத்து லட்சம், ஐம்பதனாயிரம் ரூபா யாருக்கு? அந்த சாராயம் காய்ச்சினா பாருங்க அவனுக்கு ரிவார்டு, அவனுக்கு ரிவார்டு. இதில் இப்பையும் ஐம்பதனாயிரம் ரூபா பாதிக்கப்பட்டவனுக்கு உடனே பத்து லட்ச ரூபா அப்படின்னா, இது இதே விஷயம் நிதிஷ்குமார் பீகாரில் நடந்துச்சு. பீகாரில் நடந்தப்போ நிதிஷ்குமார் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் தான் முதலமைச்சர், நீ சாராயத்தை குடிச்சிட்டு அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்துவ, கள்ளச்சாரமாக சாராயம் காய்ச்சுவ, அவங்க வாங்கி குடிக்கிறத போய் குடிப்ப, நீ நாட்டுக்கு கேவலப்படுத்துவ, அசிங்கப்படுத்துவ, இந்த குடும்பத்தை நல்லா பார்க்க மாட்டே, சாராயத்தை குடிச்சு செத்தவனுக்கு நான் ஏன்டா காசு தரணும்னு கேட்டார். அதுதான் முதல்வர், அவர் தான் முதல்வர். நம்மால் எப்படின்னா வாக்கு வங்கிகளை எப்படி அறுவடை செய்வது, எப்படி காசு கொடுத்தா இவன் எப்படி தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கலாம் அப்படின்ற எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசாங்கம். ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், ஐநூறுரூவா கொடுத்தா கோயிலை இடிக்கலாம், ஐநூறுரூவா கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணலாம் தமிழ்நாட்டில். பத்து லட்ச ரூபான்றது இவனுக்கு பெரிய தொகையா? ஏன்னா அந்த அந்த மலைப்பகுதி, அவங்க இந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் வாழக்கூடிய கல்வராயன் மலை, அந்த மலைப்பகுதியெல்லாம் மக்கள் வந்து வாழ்வாதாரம், உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை கூட இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு தொழிலே சாராயம் காய்ச்சுறது.
அங்கே ஆணு பொண்ணு எல்லாம் குடிப்பான். ஆனால் அவங்கள திருத்துறதுக்கான இந்திய சுதந்திரமான பிறகு தமிழ்நாட்டில் பல்வேறு அரசியல் கட்சிகள் நாட்டில் உத உதயமாயிருக்கு. நாங்கள் அவனை முன்னேற்றுறோம் இவனை முன்னேற்றுறேன்னு சொன்னால் இந்த அரசாங்கமும் இதற்கு முன்னாக ஆண்ட அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த மக்களுக்காக எதுவுமே செய்யலை. அடித்தட்டு மக்கள், பாமர மக்கள், பட்டியலின மக்கள், இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை ஏதாவது பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அரசாங்கம் கண்டிப்பான முறையில் இந்த மரணம் என்பது நடந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி மரணம் நடக்கலாம். இறந்தவங்க வயசெல்லாம் கேட்டிங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, அதிகபட்சமாக ஐம்பது வயசு. இதில் பெண்கள் சாராயத்தை குடிச்சிட்டு இறந்துருக்காங்க. அங்கே எல்லாரும் குடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாராயம் விற்கப்பட்ட இடம், காய்ச்சப்பட்ட இடம் எட்டி பார்த்தா காவல் நிலையம், இங்கிட்டு பார்த்தா நீதிமன்றம், பஸ் ஸ்டாண்டு, மக்கள் அதிகமாக புழக்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த தவறானது, இந்த கள்ளச்சாராயமானது விற்கப்பட்டிருக்கு. ஆனால் இதற்கு அரசாங்கம் பொறுப்பேற்று நாங்கள் தான் விற்றோம் அப்படின்ற ஒத்துக்கிறது மாதிரி நஷ்டீடு வழங்குவது என்பது தவறை தானே ஒத்துக்கொள்வதற்கு சமம். அதனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் என்பது கிட்டத்தட்ட இந்திய நாட்டினுடைய எல்லா மனித குலத்திற்கும் தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு முறை நடந்தால் பிரச்சனை இல்லை, ஆண்டு முழுவதும் இது வருடம் வருடம் போன வருடம் பத்தொம்போது பேர், இந்த வட்டம் அறுபத்தஞ்சு பேர், அடுத்த வட்டம் நூறு பேர், அவங்களுக்கும் பத்து லட்சம் கொடுக்கும், இவனுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு பத்து கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் முத்தரசன் சொல்கிறார் தோழர், சாராயம் வித்தது ஸ்டாலினுக்கு தெரியாது. இப்போ இந்த டாஸ்மார்க்னு ஒன்று விற்கிறாங்களே, அது என்ன வகுத்தவலி மருந்தா இல்லை காய்ச்சல் மருந்தா? அதுவும் ஸ்டாலினுக்கு தெரியாதா? முதல்வருக்கு தெரியாதா? பல்வேறு தலைவர்கள் இப்போ வரைக்கும் வலியுறுத்துறாங்க, டாஸ்மார்க்கில் டூப்ளிகேட் சாராயம் விற்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து ஏன் கண்டுக்கறல? இன்றைக்கி சா சாராய ஆலைகளை போய் ஏன் நீங்கள் ஆய்வு செய்யலை? அந்த ஆய்வு ஆய்வில் வந்து உண்மைக்கே இவங்க பழங்கள் தான் பயன்படுத்துகிறாங்களா, இல்லை இவங்க ஸ்பிரிட்டு போன்ற மக்களை கொல்லக்கூடிய புண்ணுகளை துடைக்கக்கூடிய காயம்பட்ட இடங்களை ஆரம்பிக்கக்கூடிய ஸ்பிரிட்டை இவங்க பயன்படுத்துகிறாங்களா? அதில் மெத்தனால் எத்தனால் போட்டு இவங்க வந்து சாராயம் தயாரிக்கிறாங்களா? இதை இல்லை இவங்க வந்து இயற்கை முறையில் சாராயம் தயாரிக்கிறாங்கன்றதை ஆய்வு செய்கிறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அரசாங்கம் நாங்கள், தொழிற்சாலையும் நாங்கள், எல்லாமே நாங்களே நடத்துகிறோம், நாங்களே வச்சுக்கிறோம், அரசாங்கம் நாங்களே நடத்துகிறோம், தொழிற்சாலை நாங்களே நடத்துகிறோம். யார் கேட்குறதுக்கு இருக்குது? யார் பாதிக்கப்படுறா? கூலி தொழிலாளி. ஐநூறுரூவா சம்பாதிக்கிறான், அறநூறுவா சம்பாதிக்கிற கூலி தொழிலாளி, அவன் ம மது நோயாளி. அவனை வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அவன் மது நோயாளி, அவன் நோய்வாய்ப்பட்டுட்டான், அது இல்லைன்னா அவனால் வாழ முடியாதுன்ற நிலையில் இருக்கிறவனை இதை கொடுத்து கொள்வது. இவங்க சொன்னாங்களே, படிப்படியாக வந்து நாங்கள் படிப்படியாக மது விலக்கை கொண்டு வருவோம். இவங்களால் கொண்டு வர முடியாது. நாற்பத்தி மூணு கோடியிலேருந்து இன்றைக்கி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. இவங்களுடைய டார்கெட் வச்சு வேலை பார்க்குறவங்க மதுக்கடையை ஏன் குறைச்சிக்கிட்டு குடிக்கிறவனை குறைச்சா மதுக்கடை குறைஞ்சி போயிருன்னு சொல்லி ஸ்டாலின் திராவிட மாடலோட ஐடியா தான் ஆளுகளே கொள்வது.
இந்த நிலை மாறணும்னா தமிழக மக்கள் திருந்தணும். நாற்பது சீட்டு என்ன புடுங்கிறதுக்கு இவங்களுக்கு கொடுத்து என்ன கிழிச்சு தள்ளிட்டாங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு வருஷத்தில் என்ன புடுங்கி தள்ளிச்சுன்னு நாற்பது சீட்டு கொடுத்தா நின்றவன் வேட்பாளர் பேர் தெரியாது, எந்த கட்சி நிற்குன்னு தெரியாது, எந்த கட்சிக்காரன் ஐநூறுரூவா கொடுத்தா நம்ம ஓட்டு போடுவோம். இதனால தான் இந்த சாவலாம். கேள்வி வைக்க முடியுமா? ரோடு இல்லைன்னு கேள்வி வைக்க முடியுமா? தண்ணி வரலன்னு கேள்வி வைக்க முடியுமா? இல்லை மக்களுக்கு ஏதாவது தேவைகள் செஞ்சு தரணும்னு கேட்க முடியுமா? அதான் பொன்முடி சொன்னாரே, நிறுத்துமா, நீங்கள் என்னமோ ஓசியாக ஓட்டு போட்ட மாதிரி, நீங்கள் எப்படி ஓட்டு போட்டு கிழிச்சிங்கன்னு தெரியாது சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? உங்ககிட்ட உங்களை நாங்கள் நூறு வருஷம் கோயிலை இடிப்போம், நாங்கள் உங்ககிட்ட எப்படி ஓட்டு வாங்கணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லி டிஆர் பாலு சொன்னாரா? இன்றைக்கி பார்லிமெண்ட் மெம்பர் ஆகிட்டாரா? இதெல்லாம் என்னன்னா நீங்கள் மக்கள் மாறாத வரைக்கும் இந்த நிலை மாறாது. கள்ளக்குறிச்சி சாராயத்திற்கு பாஜகவுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கு. வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் இப்படி பேசுறதுக்கு? பேசுறதுக்கு வெக்கமாக இருக்கும் வேணாமா? தலை குனிய வேணாமா? நீ அடுத்த மேலே வெக்கமே இல்லாமல் பாஜகவுக்கு சதி இருக்குன்னு ஆர்எஸ் பாரதி பேசுகிறாரு. கேவலமா இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், ஒரு க மரக்காணமாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், உடனே அஞ்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, போலீஸ்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அங்கே வேலை பார்க்குறவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பா திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் எழுதி கொடுத்தாலே படிக்க தெரியாது. எழுதி கொடுத்தாலே இப்படி படிக்கிற கூடியவங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிச்சுட்டு எத்தனை லட்சம் பேர் எழுதுவான், அதில் ஐயாயிரம் பேர் இந்தியா முழுவதும் வருவான். ஐயாயிரம் பேர் வர்றதே கடுசு. அந்த ஐயாயிரம் பேரில் ஒருத்தர் வந்து போலீஸ் ஆஃபீஸராக ஒருத்தர் வந்து உட்காருவார், ஒரு கலெக்டராக வந்து உட்காருவார். அவங்கள நீங்கள் காசை கொடுத்து ஓட்டு வாங்கின நீங்கள் எந்த தகுதி அடிப்படையில் நீங்கள் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுறீங்க? இன்றைக்கி எத்தனை போலீஸ் ஆஃபீஸரை நீங்கள் வந்து முக்கு முக்குனாலும் இங்கேருந்து சந்து வரைக்கும் ஓட முடியுமா உங்களால்? ஆனால் போலீஸ்காரன் எவ்வளோ ட்ரைனிங் எடுத்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒரு போலீஸ் வேலைக்கு வந்து நீ சொன்னாலும் கேட்கணும், எதிர்கட்சி சொன்னாலும் கேட்கணும், ஆளுங்கட்சி சொன்னாலும் கேட்கணும், இளவு காடையத்து கருமாதினா போய் நிற்கணும், கொரோனானாலும் போய் நிற்கணும், டிராஃபிக் பிரச்சனைனாலும் போய் நிற்கணும், கலவரம்னாலும் போய் நிற்கணும், கஞ்சா சாராயம் விற்றாலும் போய் நிற்கணும், பிடிக்கணும். இம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க போலீஸ் எதுக்கு நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
இல்லை, அதே கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே நடந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு இது இல்லாமல்
நீங்கள் தம்பி நீங்கள் அப்படியே அந்த வேறு மாதிரியே பேசுகிறீங்க, முத்தரசை மாதிரி. ஸ்டாலினுக்கு எதுவுமே தெரியாது. ஏங்க நான் என்ன சொல்கிறேன், இதில் எல்லாருக்கும் பங்கு உண்டா இல்லையா? இந்த அரசாங்கத்தில் இந்த அரசாங்கத்தில் சாவு நடந்துச்சுன்னா யாரை சொல்லுவாங்க? திரு முதல்வர் ஸ்டாலினை சொல்லுவாங்களா, இல்லை அங்கே இருக்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் சொல்லுவாங்களா?
இல்லை, காவல்துறை சொல்லுவாங்கல்ல,
இது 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 கூட ரெஸ்பான்சிபிலிட்டி யார்? இது கூட ரெஸ்பான்சிபிலிட்டி யார் சார்? நான் பச்சையாக கேட்குறேன் சார், போலீஸ் மந்திரி யார் சார் தமிழ்நாட்டில்?
ஸ்டாலின் அவர்கள். ஆ
திரு ஸ்டாலின் அவர்கள் தான் கள்ளக்குறிச்சியிலையும் அந்த சென்ற முறை இருந்த மரக்காணத்துலேயும் யார் போலீஸ் மந்திரி, போலீஸ் துறையை வச்சிருக்க, இது தாண்டா திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறாருல. நீ இங்கே வந்து கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுறதும், இங்கே இருக்க கல ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸரை சஸ்பெண்ட் பண்ணுறதும், போலீஸை சஸ்பெண்ட் பண்ணுறதும், நீங்கள் சஸ்பெண்ட் ஆங்க சார். இந்த போலீஸ் துறையை உங்கள் கையில் தான் சார் இருக்கு.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த சம்பவம் நடந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நாலாயிரத்தி சில்லறை லிட்டர் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எட்நூற்றி சில்லறை பேர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ காவல்துறை முதல் ஏன் அதை பண்ணல ஆக்சுவலாக அவங்க?
புரியுதா? இப்போ புரியுதா? இறந்து இப்போ வரைக்கும் அந்த ஊரல் எடுத்து உடச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே காவல்துறைக்கு தெரியும் சார்.
ஆ அப்போ தெரிஞ்சு பண்ணாமல் இருக்காங்கல்ல.
ஏன் நான் சொல்கிறத கேளுங்க சார், என்னைய பேச விடுங்க. காவல்துறைக்கு எல்லாம் தெரியும் சார். ஆனால் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆனோடனே ஒரு ஆர்டர் போட்டார் சார். காவல்துறையில் எவனையும் போலீஸ் ஸ்டேஷனில் ஆறு மணிக்கு மேலே குடித்தவனை வைக்கக்கூடாது, தண்ணியை போட்டிருந்தா ஆறு மணிக்கு மேலே ஸ்டேஷனுக்கு கூட்டு வரக்கூடாது, யாரையும் அடிக்கக்கூடாது. ஒரு போலீஸ் கையில் இன்றைக்கி லத்தி இருக்கா சார்? கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் போலீஸ் தான் சார் இருக்காங்க. நாற்பது சதவீதம் வேக்கண்ட் இருக்குது சார் தமிழ்நாட்டில். நாற்பது சதவீதம் காவல்துறை பணியில் வந்து வேக்கண்ட் இருக்குது. அந்த வேக்கண்ட்டை ஃபுல்லாக பண்ணியிருக்காங்களா? இன்றைக்கி இவங்களை சஸ்பெண்ட் பண்ணுறவங்க ஏன் போய் இவங்க முதலே பிடிக்கலன்னு கேள்வி கேட்குறவங்க எல்லா இடமும் தெரிஞ்சும் ஏன் அமைதியாக இருந்தாங்கன்னா அரசியல் தலையீடு இருக்குது. அங்கே எம்எல்ஏ வருவான், எம்பி வருவான், திமுக காரன் வட்ட செயலாளர் வருவான், மாவட்ட செயலாளர் வருவான். இவங்களெல்லாம் தன்னை கட்டி போனோம்னா மேலேருந்து ஒரு அதிகாரி பேசுவார், ஏய் அதெல்லாம் கண்டுக்கிறாத. இதனால தான் சார் இன்னைக்கு பிடிக்கிற ஓடி ஓடி பிடிக்கிற போலீஸு அன்னைக்கே பிடிச்சிருக்கோம். அன்னைக்கு பிடிப்பதற்கு தடை, இன்னைக்கு செத்ததற்கு செத்ததுக்கு அப்புறம் பிடிக்கிறான்னா கண் துடைப்பு. போலீஸை குறை சொல்கிறதுக்கு எவ்வளவு தகுதி இல்லை சார். போலீஸை எப்படி தவிர சொல்லலாம்? ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் படித்து கஷ்டப்பட்டு வருவேன், நீ எழுதி கொடுத்தாலே படிக்க மாட்டேன். கஷ்டப்பட்டு வர ஒரு போலீஸை வந்து நீ அசால்ட்டாக சஸ்பெண்டு, காத்திருப்போர் பட்டியல். உங்களை மக்கள் தூக்கி எறியணும், உங்களை காத்திருப்போர் பட்டியலில் உட்கார வைக்கணும், போலீஸ் மந்திரியை உட்கார வைக்கணும். அப்படிலாம் விட்டுட்டு ஆகுனா போலீஸை சஸ்பெண்ட் பண்ணுறது, கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணுறது, அங்கே இருக்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸை சஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் என்ன? இது ஒரு நல்ல அணுகுமுறையா? இன்றைக்கி பிடிக்கிற போலீஸு ஏன் ஓடி ஓடி பிடிக்குது போலீஸு? ஏன் தன்னால் பிடிக்கல கேள்வி கேட்குறீங்களா? இத்தனை நாள் ஏன் பிடிக்க விடாமல் வச்சுருந்தது யார்? யாராவது கேள்வி கேட்குறீங்களா? ஏன் இந்த போலீஸுக்கு ஏன் இந்த தடையாக இருந்தது யார்? ஸ்டாலின் வந்தனே எவனையும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டாரே, அதை யாராவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை, முதல் வந்து சாத்தான்குளம் மேட்டர் தெரியல. ஸோ காவல்துறை கஷ்டம் அடிச்சாங்கல்ல அடிச்சாங்கல்ல
அந்த பயம் நம்ம சாத்தான் குளத்தை நடந்ததை வச்சு அரசியல் பண்ணி ஆட்சியை பிடிச்சி உட்காந்துருக்கோம். எவனாவது ஒருத்தன் தண்ணியை போட்டு இவங்க வந்து அடித்து செத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா அதே மாதிரி எதிர்கட்சியெல்லாம் எந்திரிச்சிருவான்னு உன் அரசியலை காப்பாற்றிக்கிறனுக்காண்டி எவனையுமே எந்த வேலையும் எந்த போலீஸையும் செய்ய விடுறதில்ல தமிழ்நாட்டில். எதையும் செய்ய விடாத விளைவு தான் இன்னைக்கு தெரு தெருக்கு கஞ்சா விற்கிறான், தெரு தெருக்கு போதை மாத்திரை விற்கிறான், தெரு தெருக்கு கொலை நடக்குது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாலாயிரம் கொலை நடந்திருக்கு, சாதி வாரியான கொலை நடக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் யார் காரணம்? அரசாங்கம் காரணம்.
ஏன் அதை யாரும் பேச மாட்டீங்க? ஆவுனா போலீஸ் தலையில தூக்கி வச்சுறீங்க. ஆவுனா போலீஸ் தான் காரணம், போலீஸ் தான் காரணம். போலீஸுக்கு என்ன சார் சாரா விற்கிறவங்கன்னு இவனுக்கு என்ன என்ன பங்காளிகளா இல்லை மாயம் வச்சுனா? இன்னைக்கு பிடிக்கிற போலீஸு ஏன் அன்னைக்கு பிடிக்கல? நீ யாரும் கேட்கல. அன்னைக்கு அரசியல் தலையீடு இருந்துச்சு, பிடிக்கல. இன்னைக்கு தலையீடு வந்து அரசியல் அரசாங்கம் சொல்லுது, ஓடி போய் பிடிக்கிறாங்க. ஓடி சொன்ன உடனே நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இத்தனை ஊழல்களை போய் எடுக்கிறாங்களே, எல்லாம் தெரிஞ்சுதானே அமைதியாக இருந்திருக்காங்க. எந்த ஒரு பாலி போலீஸும் யூனிஃபார்ம் போடுற போலீஸ் சட்டத்துக்கு புறமா வேலை பார்க்க மாட்டான். ஒரு சில கலுசடைகள் இருக்கதான் செய்யும் எல்லா இடத்துலையும். இவ்வளையும் மனசுக்குள்ள போட்டு குமுறலாக இருந்திருக்கான். ஒவ்வொரு இவ்வளோ தூரம் நடக்குது, நம்மளால் நடவடிக்கை எடுக்க முடியல. இப்போ போனோம்னா அவன் போன் அடிக்கிறான், இவன் போன் அடிக்கிறான், வட்டச்செயலான்றான், மாவட்ட செயலான்றான், எம்பின்றான், எம்எல்ஏன்றான், மேலே இருந்து போன் வருது. நம்ம எதுக்குடா இந்த வேலையை பார்க்கணுன்ற மன குமுறல்ல இருந்தவங்க இன்னைக்கு ஓடி போய் உத்தரவிட்டோன்னே போய் பிடிக்கிற போலீஸ் ஏன் பிடிக்கல? தடையா இருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் சார். இந்த அரசாங்கம் தடையா இருக்கு, இங்க இருக்க மாவட்ட செயலாளர் தடையா இருக்கான். எங்க ஸ்டாலினுக்கு தெரியாதுன்னு சொல்லி முட்டு கொடுக்குறான் பாருங்க. இந்த கூட்டணி கட்சி ஊபிஸ் இருக்கான் பாருங்க, இந்த இந்த டூ ஹண்ட்ரட் பயலுங்க. ஸ்டாலினுக்கு இது நடந்ததுக்கான தெரியவே தெரியாது. யாரு? முத்தரசன். ஒரு ஆள் வாயை திறந்தானா? ஆனால் தோழர் திருமாவளவன் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணார், வரவேற்கிறேன், வாழ்த்துறேன், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு. ஆனால் இப்போ வேங்க வயலுக்கு வாய் திறக்கிறாரு, இதுலையாவது வாய் திறந்திருக்காருன்ற ஒரு சந்தோஷம். ஆனால் மற்ற கூட்டணி கட்சியிருக்காங்க பாருங்க, வேல்முருகன் பேசியிருக்கிறாரு.
பிரபலங்களே வாய் திறக்கலையா?
ஐயா இவங்களை விடுங்க, இவங்கெல்லாம் வந்து அக்கிர்மெண்ட் இந்த இந்த பிரகாஷ்ராஜ், இந்த சூர்யா, இவங்களெல்லாம் நம்ம பேசவே கூடாங்க.
பிரகாஷ் பிரகாஷ் ராஜ், சித்தார்த்.
அவங்கெல்லாம் கூலிக்கு மாரடிக்கிறவங்க. கஞ்சிக்கு எவனா எழுதி கொடுத்தா அந்த பேசுகிறான் பாருங்க பிரகாஷ்ராஜ், நம்ம அல்லோலியா பாப்பா வச்சுக்கிட்டு நல்லா பேசுகிறேன்னா, சூப்பராக பேசுகிறேன்னா, இதெல்லாம் பொழப்பா? இது பொழப்பான்னு கேட்குறேன். இவன் எழு இவர் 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 வாசிப்பாரா, அவர் பாடுவாரா, அவர் ஆடுவாரா, என்னங்கடா இதெல்லாம் ஒரு அரசியல். இது ஒரு கேடுகட்ட அரசியல். இந்த கேடுகட்ட அரசியலை பண்ணிட்டு போலீஸை சஸ்பெண்ட் பண்ணுறேன். போலீஸ் மந்திரி சஸ்பெண்ட் ஆகி வெளியே போங்க. நீங்கள் எதுக்கு ஆட்சியில் இருக்கிறீங்க? நீங்கள் தானே போலீஸ் மந்திரி. அவனா போலீஸ் மேலே தூக்கி வச்சிடணும். போலீஸை போட்டுட்டா ரெண்டு பேர் போலீஸை சஸ்பெண்ட் பண்ணு, ரெண்டு கலெக்டரை சஸ்பெண்ட் பண்ணு, காத்திருப்போர் பட்டியலுக்கு அனுப்பு. உடனே அவங்க வந்து ஒரு ஒரு ஐ வாஷ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வேலையில் சேர்த்துக்கிறது.
இல்லை, இப்போ லாக்அப் டெத்தும் நடக்குது. இப்போ அதையும் பார்க்கணும்ல. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு முழுக்க முழுக்க அதிகாரம் கொடுத்துட்டோம்னா, ஸோ லாக்அப் டெத் இப்போ லாக்அப் டெத் இல்லையே, இப்போ இப்போ லாக்அப் டெத் இப்போ இல்லையே.
லாக்அப் டெத்து இது லாப லாக்அப் டெத்து இல்லாதனால இன்னைக்கு என்ன நடக்குது? கொலை நடக்குதுல்ல. ஏங்க உள்ள நடக்கிற கொலை வெளியே நடக்குது இல்லைங்க, ரோட்டு வெளியே நடக்குதுல்ல. எத்தனை பேர் செத்து கிடக்குறான், எத்தனை பேரை கொலை பண்ணுறான்? மூவாயிரம் நாலாயிரம் கொலை நடந்திருக்கு உங்க ஆட்சி, இந்த மாடல் ஆட்சியில். இந்த போலீஸ் கை கட்டப்பட்டிருக்கா இல்லையா? போலீஸை குறை சொல்கிற எவனுக்கு இந்த தமிழ்நாட்டில், அது திராவிட மாடல் ஆட்சிக்காரனுக்கு தகுதியே கிடையாது. இவங்களை சஸ்பெண்ட் பண்ணதே தப்பு சார். இவங்களை சஸ்பெண்ட் பண்ண சஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஆள் யார்? சரிங்க, இந்த சாராயம் விற்கிறீங்களா யாருங்க? ஏங்க காதில் தோடுக்குள்ளே இல்லாமல், முடிய கூட சரியாக எடுக்காமல், சாடி கூட வெட்டாமல் சிறைக்காமல் இருக்கிறான். அவனா முதலாளி?
ஆ கள்ளக்குறிச்சியில் சாராயம் வித்தவன் அவனா முதலாளி? எத்தனை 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 பின்னால் இருந்து ஏற்கிறவன் யாரு? இந்த அப்ராணி சனங்களா வீடை பாருங்க, நல்ல ஓட்டு வீட்டில் இருக்கிறான், ஒரு தகரம் போட்ட வீட்டில் இருக்கிறான். இவன் தான் சாராயம் வித்தானா?
இல்லை, அவரே சொல்லியிருக்காப்ல, கண்ணுக்குட்டியே பேசியிருக்காருல்ல. ஆக்சுவலாக எனக்கு பின்னாடி வந்து கட்சி இருக்கு அப்படின்னு பேசியிருக்காப்லையே.
ஆமாம், அவன் உண்மையை சொன்னால் அவனை வாயிலே குமட்டிலே குத்துவாங்கல்ல. ஏங்க இப்போ எல்லா பகுதியிலும் போன சென்ற முறை சாராயம் குடிச்சதான் இல்லை, அது கள்ளச்சாராயம் இல்லை, டாஸ்மார்க்கில் விற்ற டாஸ்மார்க்கில் விற்கப்பட்ட நல்ல சாராயத்தை குடிச்சு செத்தான். அதுக்கு என்ன சொல்லிச்சு அரசாங்கம்? அவன் அவன் காய்ச்சி விற்கிறான். ஏங்க கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்று ஓடி பிடிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு டிவியில் யார் நம்ம ஆளுகளை கிளப்பி விடுறது. ஏன்னா டாஸ்மார்க்கில் தான் டூப்ளிகேட் விற்கிறான், அதை குடிச்சிட்டு தான் சாகுறான். உடனே இங்கே பார்த்தீங்களா அவேர்னஸே இல்லாமல் மறுபடியும் இங்கே சாராயம் விற்றுக்கிட்டு இருக்கான்னு அதே ஊரில் காட்டுறான். அப்போ இதுக்கு என்ன காரணம்? மக்களை திசை திருப்புறது. மக்களை திசை திருப்பி ஆமாப்பா உண்மைக்கே கள்ளச்சாராயம் தான்ப்பா, நல்ல சாராயம் நல்லா இருக்குப்பா. ஏங்க புண்ணு துடைக்கிறதுல தான் சாராயமே தயாரிக்கிறான். அந்த காலங்களை பழங்களை ஊறல் போட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் ஊறலில் போட்டு வைப்பாங்க. அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு சாராயன்றது பழத்தில் தயாரித்தான். இன்றைக்கி முழுக்க முழுக்க பேட்டரியிலையும் அந்த மெத்தனால்லையும் புண்ணு துடைக்கிற ஸ்பிரிட்லேயும் தயாரிக்கிறான். இதை குடிச்சிட்டு தான் இவன் பூரா சாகுறான். இதை குடிச்சிட்டு சாகிறவன் ஆலையை நீ இப்போ ஆறு ஆய்வு பண்ணியிருக்கணும். நான் என்ன சொல்கிறேன், மத்திய அரசாங்கத்திற்கு நான் கோரிக்கையாக வைக்கிறேன், central health minister, central health department வந்து எல்லா சாராய ஆலையும் எடுத்து மூடணும்.
இல்லை, அவங்க ஸ்டெப் எடுக்கலையே. இப்போ பாஜக மரக்காணத்தில் நடந்தது, திருப்பி வந்து கள்ளக்குறிச்சி நடந்திருக்கு. ஆனால் இது பாஜக சைடுலேருந்து என்ன பண்ணாங்க? எதுவும் பண்ணல. அவங்களும் மத்தியில் ஆள்றது பாஜக தான், அவங்க என்ன பண்ணாங்க?
பாஜக இதில் வந்து இங்கே காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் இருக்கார் தமிழ்நாட்டில். இவங்க இறந்தவர்கள் குடும்பத்திற்கு பூரா நாங்கள் வந்து எங்கள் ராகுல் காந்தி வந்து வாயை திறக்கலைன்னு சொல்லி ஹெல்த்து மந்திரி நட்டா, ஜேபி நட்டா சொல்கிறாரு. அதுக்கு இவர் பதில் சொல்கிறாராம், உடனே கவுண்டர் கொடுக்குறாராம், அவர் மாநில தலைவர் ஆகிட்டாராம். உடனே ராகுல் காந்தி படிப்பு செலவெல்லாம் ஏற்றுக்கிட்டாரு. என்ன பாண்டு போட்டு கொடுத்துருக்காரா? பாண்டு போட்டு கொடுத்தாரு. காங்கிரஸ் தலைவரை சொல்ல சொல்லுங்கள், பாண்டு போட்டு கொடுத்துருக்காரு ராகுல் காந்தி, இந்த பாருங்க எல்லா நான் வந்து அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, எல்லா பிள்ளைகளும் நாங்கள் படிக்க வைக்கிறோம்ட்டு. ஏன்னா அங்கே செத்த பிள்ளைய பூரா பூரா அங்கனக்குள்ளே கண்ணீர் விட்டு எங்கள் அப்பா ஒரு ஒரு பையன்லாம் பேசுகிறான், இன்ன எனக்கு வயசு இல்லை, இல்லைன்னா நான் எல்லா கடையும் அடித்து நொறுக்கிடுவேன், எங்கள் அம்மா இல்லாமல் என்னால் தூங்க முடியாது, எங்கள் அம்மா மடியில் தான் நான் தூங்குவேன். எப்படா நீங்களாம் மனுஷங்களாடா நீங்கள்? இதை விற்றுட்டு பத்து போலீஸ்காரனை சஸ்பெண்ட் பண்ணால் நீங்கள் நல்லவங்களா? நான் கேட்குறேன். அந்த பேய அழுகிறான், எங்கள் அம்மா இல்லாமல் என்னால் தூங்க முடியாதுன்றான். இந்த கொடுமையெல்லாம் எப்படிங்க இந்த தமிழ்நாட்டில் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? எத்தனை நாளைக்கு இதெல்லாம் சகிக்க முடியும்? பூரா பச்சை குழந்தைங்கள ஒரு வீட்டில் மூணு பிள்ளைச பசங்க, அத்தை அப்பா ஆத்தாலும் அப்பனும் செத்து போயிட்டான். இவன் கொடுக்குற இருபது லட்ச ரூபா ஏதாவது தாங்குமா? இன்றைக்கி ஒரு டீ கடையில் பதினஞ்சு ரூபா விற்கிது. உன் திராவிட மாடல் ஆட்சியில் பதினஞ்சு ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு டீ. அந்த பிள்ளைகளுக்கு எத்தனை நாளைக்கு வரும்? படிப்பு செலவு அரசே ஏற்றுக்கிறோம். கொலை பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா சலுகைகளும் கொடுப்பீங்களா? கொலை நடந்திருக்கு கள்ளக்குறிச்சியில். இந்த கொலைக்கு காரணமா நீங்கள் ஆட்சியை டிசால்வ் பண்ணிட்டு போவேணாமா? உடனே திருமாறன் பேசுகிறான்னா இவனை தூக்கி உள்ளே போடு, சாராயம் விற்கிறவனை வெளியே விடு, கஞ்சா விற்கிறவனை வெளியே விடு, யூடியூப்பில் பேசுகிறவங்களாம் தூக்கி உள்ளே போடு. இதெல்லாம் ஒரு பொழப்பா இந்த அரசாங்கத்துக்கு? ஆ, கேவலமா இல்லையா அந்த அரசாங்கம்? தொடர்ந்து வந்து எல்லா இடத்துலையும் ஊழல், லஞ்சம், லாவணியம். இந்த அரசாங்கம் வந்து என்னங்க செஞ்சிருக்கு? ஏதாவது ஒரு நல்லது செஞ்சதா சொல்ல முடியுமா?
இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறத பொறுத்து பார்த்தீங்கன்னா அதற்கும் இப்போ நடந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லையா?
அதுதான் இவங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபீஸ் இருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ரூபாய்க்கு ஓட்டை விற்கிறவன் இருக்கிறான்ல, என்னதான் ஒரு பாமரனா ஒரு ஐநூறுரூவாயை கொடுத்தனே பல்லிழிச்சிட்டு ஓட்டு போடுற அளவுக்கு உங்கள் திராவிட மாடல் ஆட்சி இருக்கு. இன்னைக்கு நூறுரூவா கிலோ அரிசி, நூற்றி இருபது ரூபா பருப்பு, நூற்றி எழுபது ரூபா எண்ணெய் லிட்ரு, இன்றைக்கி ஒரு கிலோ கத்திரிக்காய் நாற்பது ரூபா. என்ன நீங்கள் நீங்கள் ஆட்சியில் இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு இந்த காங்கிரஸ்காரன் கொண்டு வந்தேன். ஒருத்தன் கூட விவசாயம் பண்ணுறதில்ல, போய் கம்மாக்களை தலையில் சும்மாட வச்சு படுத்துக்கிறான். விவசாயத்துக்கு ஆள் இல்லை. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நிப்பாட்டினா இவன் வந்துடுவேன். அந்த முத்தரசன், இந்த ராமகிருஷ்ணன், இவங்கெல்லாம் இந்த வந்துடுவாங்க. ஊரை கெடுத்து, நாட்டை கெடுத்து, உலகத்தையே கெடுத்தவங்க இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க. இப்போ என்ன பண்ணுறான்? கூட்டி கொடுக்குற வேலை பார்க்குறான். திருநெல்வேலியில் ஒருத்தர் பிள்ளையை வளர்த்து வச்சுருப்பான். அந்த கம்யூனிஸ்ட் ஆட்சி ஆஃபீஸுக்குள்ளே உட்காந்து பிள்ளையை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர்னாலும் எவன் பிள்ளைய கூட்டி வாங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இருக்க மில்லை மூடிட்டான், தொழிற்சாலை பூரா இல்லாமல் போச்சு, கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. கேரளாவில் கம்யூனிஸ்ட் அழிஞ்சு போச்சு, மேற்கு வங்காளத்தில் அழிஞ்சு போச்சு, ரஷ்யாவில் அழிஞ்சு போச்சு, சைனாவில் அழிஞ்சு போச்சு, எல்லாம் போச்சு. உலகத்தில் எங்கேயுமே இல்லை. இப்போ எங்கே புரோக்கர் வேலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா பொழைக்கணும்ல. உலகத்தில் வெட்டி நியாயம் பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரே கூட்டம் இவங்க தான். பேர் எங்குது, ட்ரெஸ் என்னது, மாப்பிள்ளை நான் அவர் என்ன அந்த மாதிரி மாப்பிள்ளை நான் ட்ரெஸ்ஸு அவருன்ற மாதிரி தான் இவங்களோட பொழப்பு. திமுக கொடுத்த இருபத்தஞ்சு கோடியில் தான் இந்த கட்சியை கட்சியை விற்றுட்டாங்க. விற்றுட்டு இப்போ என்ன செய்யணும் தெரியாம புரோக்கர் வேலை, எவன் பிள்ளையவாது கூட்டுக்குவாங்க, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இதான் இவங்களுடைய நிலை, இந்த கம்யூனிஸ்டோட நிலை. ஒருத்தங்க வாயை திறக்கல. தோழர் திருமாவளவனு தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனையும் வேல்முருகனும் தோழர் திருமாவளவனை தவிர எவனாவது வாயை திறந்தானா? கமலதாஸ் எங்கே போனா? மது விலக்குத்துறை நம்ம எப்படி டார்கெட் வச்சு விற்கிறோம்? போன வட்டம் நாற்பத்தெட்டாயிரம், இந்த வட்டம் ஐம்பத்தி மூணாயிரம், ஐம்பத்தி மூணாயிரம் கோடி. மது விலக்குத்துறை வேலையா? மதுவை விளக்கணுமா, அதை உருவாக்கணுமா, உற்பத்தி பண்ணணுமா?
விளக்கணும். ம்.
இதெல்லாம் ஒரு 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 அதுக்கு ஒரு துறை. அது முத்துசாமி குடிகாரன்னு சொல்லிடாங்க, நான் டென்ஷன் ஆயிடுவேன். இப்போ என்னைய பார்த்தாலும் டென்ஷன் ஆயிடுவார். அது எப்படி அவங்க வந்து குடிகாரன் ஒரு வைக்கலான்னு கேட்பார். அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் முத்துசாமி. நல்ல மனுஷங்க, நல்லா இருப்பாங்க. ஆனால் இந்த நாசமாக போகும்போது தமிழ்நாடு, அதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.